murugesh அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
வணக்கம். இன்று நமது தேசிய தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நூற்றி இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே கூடியிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று புதிதாக பொறுப்பேற்க உள்ள நெல்லை சுரேஷ் தேவர் இதற்கு முன்னாடி பிஜேபியில் பொறுப்பில் இருந்தாப்புல. நமது சமுதாயத்தின் பற்றை கருதி நம்ம சமுதாயத்தின் பற்று மேல் உள்ள ஒரு பாசத்தை அண்ணனுடைய நடவடிக்கை தலைவர் தேசிய தலைவர் அண்ணன் இசக்கி தாத்தா தேவர் அவர்களுடைய பணியை பார்த்து மியர்த்து போய் அண்ணன் நம்ம சமுதாயத்தோடு பயணிக்க இன்னைக்கு முன் வந்துள்ளார். திரு நெல்லை தொழிலதிபர் அவர் இசைக்கு இசைக்கனுடைய செயல்பாட்டுக்கு உறுதுணையாக நிற்க நெல்லையைச் சேர்ந்த அண்ணன் சுரேஷ் தேவர் அவர்கள் இன்று முதல் மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்க உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு எங்கள் சார்பாகவும் pmt மக்கள் பாதுகாப்பு சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய சென்னை மாவட்ட தலைவர் விருகை சுழலிக்கன் ராஜா தேவர் அவர்கள் இப்போது மரியாதை செலுத்துகிறார். சுரேஷ் கண்ணா கண்ணன் சொல்லுவார். அன்பு பங்காளி வேலன் புதுக்குளம் தானே? வேலன் புதுக்குளம் கண்ணன் தேவர் அவர்களுக்கு இப்போது pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் பொறுப்பு அண்ணன் இப்போது murugesh thevar அறிவிக்கிறார்.
இன்று முதல் pmt மக்கள் பாதுகாப்பு இணையத்தில் புதிதாக இணைய உள்ள அண்ணன் கண்ணன் அவர்கள் இன்று முதல் மாநில துணை இளைஞரணி துணை செயலாளராக பொறுப்பேற்க உள்ளார் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு இருகரம் கூப்பி கைகூப்பி நன்றியை தெரிவிக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நூத்தி இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் சென்னை தலைநகரிலே முதல் முதலாக pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒரு சிறப்பான ஒரு பொதுக்கூட்டம் இங்கே கோயம்பேடு மார்க்கெட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை மிக சிறப்பாக எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். மேலும் இன்று மேடையில் அமைந்திருக்கும் எனது உறவர்கள் அனைவருக்கும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பித்த காலத்திலிருந்து அண்ணன் இசக்கி தேவர் அவர்களுடன் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். சமுதாய ரீதியாக அவருடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். மற்ற எந்த ஒரு விஷயங்களையும் அவர் தொடர்பு கொள்வதில்லை. சமுதாய சம்பந்தமான எந்த ஒரு நிகழ்வுகளிலையும் நான் நான் கலந்து கொண்டு இருக்கிறேன். அவருடன் பயணிப்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். ஒரு சாதாரண ஒரு சமுதாய போராளி இன்று இந்த அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு முக்கிய சான்று அவர் உண்மையான ஒரு சமுதாய போராளி. அந்த உண்மையை மட்டுமே நம்பி அவர் வந்து கொண்டிருக்கிறார். பல பேர் ஏளனங்களாகவும் நக்கலாகவும் அவரை புறம்போக்க தள்ளிவிடலாம் என்று பழைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்தில் விடாமுயற்சி தன் சமுதாயத்தை மட்டுமே நம்பி நடமாடிக்கொண்டிருந்த ஒரு இசக்கித்தார ராஜா தேவர் இன்று pmt மக்கள் பாதுகாப்பு மூலியமாக தமிழகம் என்றும் பிரபலமாக இன்று பேசப்படும் ஒரு தனிநபராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் உண்மை உழைப்பு மட்டுமே. முக்குலத்தோர் முக்குலத்தோர் சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் நம் சமுதாய இனங்களுக்கு ஏதாவது ஒரு இன்னல்கள் நடந்தால் அவர்களை தாங்கி பிடிப்பதற்கும் இன்றைய காலகட்டத்தில் ஒரு உண்மையான ஒரு போராளி என்றால் அவர் esakki raja thevar மட்டுமே. பல பேரை நான் பார்த்துருக்கிறேன். எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்கவுங்க ஒரு அரசியலை நோக்கி பயணித்துக்கிட்டு இருக்காங்க. அரசியலில் ஏதாவது ஒரு பணம் கிடைக்கும், ஒரு சூட்டு கேஸு கிடைக்கும், ஒரு பொறுப்பு கிடைக்கும், அதோட நம்ம சமுதாயத்தை வந்த வளர்ந்து வந்த பாதையை மறந்துட்டு அரசியல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து வருஷமா அண்ணனோட பயணிக்கிறேன். கடுமையான போராளி. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் அவருக்கு சூட்டு கேஸை கொடுத்து அழைத்த போதும், ஓப்பனாக சொல்றேன், சூட்டு கேஸ்னா எல்லாருக்கும் தெரியும் என்னென்ன உள்ள என்ன இருக்கும்னு. ஓப்பனாக அழைத்த போதும் என் சமுதாயத்தை மட்டுமே நான் நம்புவேன், சமுதாயத்துக்கு மட்டுமே பின்னோக்கி நீ அவர்களுக்காக உழைப்பேன் என்று, சூட்டு கேஸ் வேண்டாம், உங்க கட்சி பொறுப்பு வேண்டும் என்று வேண்டாம் என்று இந்த pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தை மட்டுமே நம்பி இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். சிறப்பான ஒரு போராளியாக இன்னைக்கு தமிழகம் என்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அதே மாதிரி இந்த சுதந்திர தினத்தை சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இந்த ஐஎன்ஏ ஒரு வெற்றிக்கு, இனி இந்தியாவில் பேசப்படும் ஒரு பிரபல தேசிய தலைவருக்கு ஒரு வெற்றிக்கு முக்கிய பங்களித்தது யாருன்னா நம்முடைய முக்குலத்தோர் சமுதாயம். முத்துராமலிங்க தேவர், சித்தர் முத்துராமலிங்க தேவருடைய மிக பங்களிப்பு அந்த ஐஎன்ஏக்கு இருக்குது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு தமிழ்நாட்டில் முக்குலத்தோருடைய பங்களிப்பு வந்து இன்னைக்கு தேசிய அளவில் பேசப்படுவதற்கு காரணம் என்னன்னா, அந்த ஐஎன்ஏ உருவாக்குறவருக்கு முக்கிய காரணமாக இருந்தவோ நம்ம முக்குலத்தோர் சமுதாயம். அன்னைக்கு சிங்கப்பூர், மலேசியா, மற்ற வளைகுடா நாடுகளில் போ வேலைவாய்ப்புகளுக்கு சென்றிருந்த அனைத்து முக்குலத்தோர்களையும் ஒன்றிணைத்து செயலில் இருந்த அவர்களையும் வெளிவிடுத்து வெளியே கொண்டு வந்து சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆள் கொடுத்து இன்னைக்கு பெரிய ஐஎன்ஏ உருவாக்கப்பட்டது வந்து மூல காரணம் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மட்டுமே. அது யாரெல்லாம் நீங்க போய் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மன்னர் ரிபல் முத்துராமலிங்க தேவர் இன்னைக்கு இறந்த நாள். சமீப காலமாக தான் அவருக்கு வந்து தேசிய இது நம்ம தமிழக அரசு வந்து அரசு விழாவா எடுத்து நடத்துது. ஆனா அந்த ரிபல் முத்துராமலிங்க தேவர் இதே சார்ஜ் கோட்டையில் இருக்கிற ஜெயில தான் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஜெயிலில் வச்சு பிரிட்டிஷ்காரன் கொண்டான். ஆனா அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு மா மன்னர்.
தென் சேது சீமைக்கு வந்து அவர் தான் கிங்கு. அன்னைக்கு ரிபல் முத்துராமலிங்க தேவர், கிழவன் சேதுபதி இவர்களுடைய வரலாறுகள் வந்து தென் மாவட்டங்கள்ல அது சேது சீமைன்னு சொல்லப்பட்ட இடத்துல நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. கிழவன் சேதுபதி யாரு, ரிபல் முத்துராமலிங்க தேவர் யாரு, அவர் யாருனால கொல்லப்பட்டாங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்னு கொஞ்சம் நம்ம சமுதாயங்கள்லாம் பாருங்க, உள்ள போய் பாருங்க. பெரிய வரலாறுகளை வந்து முக்குலத்தோர்களுக்கு கொடுத்த பொக்கிஷங்கள் நம்ம தலைவர்கள் தான். ரிபல் முத்துராமலிங்க இன்னைக்கு இறந்த நாள், அவருக்கு வந்து இன்னைக்கு அரசு விழாவா அறிவிச்சு கொஞ்சம் சமூக வளங்கள்லாம் இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில். அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த தென் இது சீமை சேது சீமையை உருவாக்கி பெரிய சாம்ராஜ்யத்தையே கொண்டு வந்தவங்க அவங்க தான் கிழவன் சேதுபதியும் ரிபல் முத்துராம தேவரும். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கும்போது நமக்குலாம் மெய்சில் இருக்குது. இன்னைக்கு திராவிட மாடல்னு சொல்லிட்டு சில அரசியல்வாதிகள்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எப்படி வாழ்ந்தோம், நம்ம இன்னைக்கு கோயில் குலகம் ஆன்மீகம் ஆன்மீகமும் கோயில் குலகங்கள் இன்னைக்கு சிறப்பாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து ரிபல் முத்துராமலிங்க தேவர் வந்து ஆன்மீகத்தை நம்பியிருக்காரு. தெய்வங்களுக்கு பல கோடிகளையும் பல கோயில்களையும் பல ஏக்கர்களையும் வந்து தானம் செஞ்ச வரலாறு வந்து கிழவன் சேதுபதிக்கு ரிபல் முத்துராமலிங்க தென் தென் மாவட்டத்தை சீமையை ஆண்ட அவர்களுக்கு தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்குது. அதில் வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம் நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். அதே நேரத்தில் இன்னைக்கு சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இன்னைக்கு நூத்தி இருபத்தி ஆறு பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு வந்திருக்கிற உறவுகளுக்கு வந்து சிறப்பான பங்களிப்பு கொடுக்க தயாராகிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்களுடைய இந்த தருணத்தில் அவர்களுடைய பயணிக்கிற அனைத்து உறவுகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர் வந்து எப்படி இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேன். அவர் சமுதாய போராளியை மட்டுமே அவரை செதுக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். எத்தனையோ தலைவர்கள் வந்து அவருக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க, அதையும் உடைத்து எரிக்கப்படும். தமிழகத்தில் ஒரு தலைவன் என்றால் இனி வரும் காலங்களில் காலங்களில் முக்குலத்தோருக்கு ஒரே தலைவன் தான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் இசக்கி தேவர், இசக்கிராஜா தேவர் மட்டுமே. PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தமிழகம் ஃபுல்லா மிக சிறப்பான வெற்றி நடை அடையும். அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய வெற்றி பாதையில் அனைத்து சமுதாய உறவுகளும் ஒன்றிணைத்து முக்குலத்தோர் உங்களுடைய பயன் பங்களிப்பு கொடுத்து சிறப்பாக வழிநடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.